Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் ராகியை முளைக்கட்டி ஒரு பானக ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய குடிக்கத்தக்க வகையில் தான் இருக்கும். இது ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட, அதே சமயத்தில் டேஸ்டியானதும் கூட, வெயிலுக்கு தேவையான ஒரு ரெசிபி தான். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ராகியை முளை கட்டி எடுத்துக்கிடலாம். அதுக்காக ராகியை நல்லா ஒரு மூணு நாலு முறை கழுவிக்கோங்க. அதில் சின்ன சின்ன தூசி மண் இதெல்லாம் இருக்கும். நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா தாராளமாக நல்ல தண்ணி விட்டு நைட்டு ஃபுல்லாக இதை ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். நல்லா ஊறினாதான் நம்மளுக்கு முளை கட்டுறதுக்கு நல்லா முளை வரும். அதுக்காக தான் இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினதுக்கு அப்புறமா ஒரு காட்டன் துணியில் இந்த ராகி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ரப்பர் பேண்டோ அப்படி இல்லைன்னா ஒரு சணல் வச்சு நம்ம இதை நல்லா டைட்டாக கெட்டி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே கெட்டி தொங்க விட்டுருங்க. ஒரு நாள் அப்படி இல்லைன்னா ரெண்டு நாளில் அழகாக நம்மளுக்கு சூப்பராக முளை கட்டி வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா முளை கட்டி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதில் ஒரு பத்து பாதாமை நான் தண்ணியில் ஊற வச்சு தோல் நீக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். இது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதே நம்ம சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல இதனுடைய பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அதே சக்கையை வச்சு நம்ம ரெண்டாவது திருப்பும் பால் எடுக்கலாம், மூணாவது திருப்பும் பால் எடுக்கலாம். அதாவது தேங்காய் பால்லாம் எடுப்போம் பாருங்க, அதே மாதிரி தான். இப்போ நான் ஃபஸ்ட்டு திருப்பும் நான் அரைச்சி பால் எடுக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா திக்காக பால் கிடைச்சிருக்கு பாருங்க. இப்போ இந்த சக்கையை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ரெண்டாவது திருப்பும் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே பால் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம காய்க்கணும். காய்க்கிறதுக்கு முன்னகுட்டி நீங்கள் இன்னொரு ஆட்டியும் இதை லைட்டாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வயசு குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுக்குறதா இருந்தால் அதில் சின்ன சின்ன அந்த ராகி அந்த அந்த தோல் இருக்கும் இல்லையா, அது எதுவுமே இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு துணியில ஓட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் காய்க்கிற பாத்திரத்தில் இன்னொரு முறை நான் வடிகட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ இதையும் வடிகட்டி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு அதில் திரும்பியும் அந்த தோல் வந்திருக்கு பாருங்க. இன்னும் நம்ம துணியில் வடிகட்டணும் அப்படின்னா இன்னுமே சின்ன சின்னதாக இருக்கிற அந்த தோல் எல்லாமே நம்மளுக்கு அழகாக வந்துடும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறா இருந்தால் அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். ரெண்டு நிமிஷத்தில் கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி தீயையும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாகவே தான் வைக்கணும். வச்சுட்டே இது கலந்து விட்டால் தான் கெட்டி விழாது. அதே சமயத்தில் நம்மளுக்கு நல்லா பச்சை வாசனை போய் வெந்து வரும். இது வந்து சும்மா அப்படியே நம்ம சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் வேக வச்சு கொடுக்கும் போச்சில் ரொம்பவே நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்க இந்த சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேஸ்ட்டுக்காக தான், அதிகமாக உப்பு சேர்த்துற வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க.
இன்னும் ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நல்லா கொதி வர ஆரம்பிக்கும். ஆனால் தீ தனிச்சே தான் இருக்கணும். இதை மாதிரி நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆன் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கைவிடாமல் ஒரு மூணு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்படி மேலே ஆடப்படியாமல் நல்லா அழகாக அதனுடைய கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா நான் ஆற விட்டு எடுத்திருக்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறம் தான் இனி வர்ற ப்ராசஸை நீங்கள் செய்யணும். இப்போ அடுத்ததாக நான் தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். ஒன்றாம் தேங்காய் பாலும் ரெண்டாம் தேங்காய் பாலும் சேர்ந்து தான் எடுத்திருக்கிறேன். தேங்காய் பாலுடைய அளவு இவ்வளவு தான் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக குடிக்கிற பக்குவத்தில் இந்த பானகம் வேணுமா இல்லை இதோட நல்லா திக்காக வேணுமான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்ததுபடி நீங்கள் தேங்காய் பாலை சேர்த்துக்கிடலாம். நம்ம பாலோட ஊற்றலாம். ஒரு சிலருக்கு பால் பிடிக்காது. ஆனால் தேங்காய் பால் ஊற்றி செய்யும் டேஸ்ட்டும் சரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்குமே நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் நான் அன்றைக்கி இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கருப்பட்டி இல்லை ஒயிட் சுகர் எதுனாலுமே சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ நல்லா கலந்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். சர்வ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு நட்ஸை மேலாட்ட தூவிட்டிங்கன்னா அது குடிக்கும் போச்சில் வாயில் கடிபடும் போச்சில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் இந்த வெயில் நேரத்தில் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள்.
அடிக்கிற வெயிலுக்கு இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்தக்கூடிய ஜூஸோ இல்லை கடைகளில் வாங்கி ஜூஸ் குடிக்கிறதோ தவிர்த்துட்டு இதை மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டியான இந்த முளைக்கட்டிய ராகில கண்டிப்பாக பானை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.